இது வந்து நெடுங்காடு தொகுதி காஞ்சிபுரம் கோயில்பத்துன்ற பகுதியில ஒரு பைபாஸ் சாலையில நின்றுட்டு இருக்கிறோம். இந்த பைபாஸ் பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராமத்துக்கும் நம்மளுடைய இந்த பாரதியார் ரோட்டுக்கும் இடையில இருக்குது. இது சுத்தமா இந்த ரோடு வந்ததுனால அவங்க உடனடியாக அக்சஸ் பண்ண முடியாம ஒரு ஒரு கிலோமீட்டர் சுத்தி பாலை சுத்தி வந்து இந்த ரோட்ல போற மாதிரி இருக்குது. ஒரு எமர்ஜென்சிக்கு ஆஸ்பத்திரி போகணும், ஒரு ஸ்கூல் போகணும்னாக்க உடனடியாக இந்த ரோட்ல அவங்களால டிராவல் பண்ண முடியல. இது வந்து தேசிய நெடுஞ்சாலைன்றதுனால நாங்க வந்து இப்ப மக்கள் சார்பா கிராமத்து சார்பா இதுக்கு ஒரு ரவுண்டான அமைச்சு தரணும் அப்படின்ட்டுன்னு தேசிய நெடுஞ்சாலைக்கும் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியருக்கும் ஒரு மனு கொடுக்கலான் இருக்கோம். இதுல அவங்க நடவடிக்கை எடுக்கணும். இது இல்லாம நம்மளுடைய துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும் இதுக்கு ஒரு ரவுண்டான அமைச்சு தரணும். நாங்க மக்கள் சார்பா அந்த கிராமத்து காஞ்சிபுரம் கோயில்பத்து கிராமத்து சார்பா ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
நெடுங்காடு கொம்புன்னு காஞ்சிபுரம் குளத்துங்க. எங்களுக்கு எல்லாமே நெடுங்காடு தொகுதி தான். எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரிஞ்ச வயசுலேருந்து எல்லாமே அத்தியாவசிய பொருள், ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாமே கீழே காசு தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போலேருந்து ரோடு போட்ட ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு சிரமம் வந்து ஸ்கூல் அழைச்சிட்டு போகிறது, மெடிக்கல் போகிறது, ஹாஸ்பிட்டல் போகிறது ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. சரி முடிஞ்சு ரோடு போட்டாவது எங்களுக்கு நல்ல ஒரு வழி நேராக கொடுப்பான்னு பார்த்தா இல்லை. ஒரு அர்ஜென்ட் ஆகிறதுக்கு எதுவுமே எனக்கு எங்களுக்கு இது ஆவரமாக தெரியல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நெடுங்காடு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி கோட்டுச்சேரி பாலம் இருக்குங்களே, அந்த பாலத்தை உள்ள போனோம். இந்த பக்கம் போனால் சந்தை இருக்குங்களே, அந்த சந்தை கிட்ட பிள்ளை ரசலை அப்படி தான் Karaikal போனோம். ஒரு அர்ஜென்ட் ஆகிறதுக்கு அத்தியாவசிய பொருளுக்கு எங்களுக்கு வந்து இல்லை. நம்ம அண்ணா விக்னேஸ்வர அண்ணா வந்து பேசினாங்க. இப்போ பேசி மனு க மனு எழுதி கொடுக்க சொன்னாங்க. மனு எழுதி கொடுப்போம். இப்போ கொடுத்து எதை பார்த்து எதை எங்களுக்கு நல்ல வழி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
எங்கள் ஊருக்கு வந்து சாலை வசதி வந்து பைபாஸ் ரோடாக போட்டதுனால போக முடியல. அதனால் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நாங்கள் இங்கேருந்து வடமட்டம் அவ்வளோ தூரம் போய் தான் கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சைடு பார்த்தாக்கா நம்ம புள்ளத்தெரு வாசல் வழியாக அவ்வளோ தூரம் போகிற மாதிரி இருக்கும். அதனால் எங்களுக்கு வந்து ரவுண்டானம் செட் பண்ணி எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். அடுத்தது வந்து அத்தியாவசிய பொருள், ஹாஸ்பிட்டலு, எமர்ஜென்சி ஏதாவது போகிறா இருந்தாக்கா எங்களால் முடியல, அதை சுற்றி போக வேண்டியதாக இருக்குது. அதனால இந்த வசதி எங்களுக்கு அமைச்சு கொடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.